வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வானகரம் தான் வந்திருக்கோம். ஆடி மாதத்தில் வானகரத்தில் மீனோட ரேட்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுறேங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு வந்து வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அளவுக்கு வானகரத்தில் கூட்டம் இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. ஆடி மாதத்தில் சரியான கூட்டமாக இருக்குது. இந்த கூட்டத்தில் போயிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு ஒரு மீனை என்னென்ன ரேட்டுன்றதை பக்காவாக சொல்லியிருப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
இரநூத்தி எண்பது ரூபா, இரநூத்தி அறுபது ரூபா போடலாம். அக்கா, இரநூறு இரநூறு இரநூறுவாக்கா. கிழங்கு இரநூறுபாவா? கிழங்கு இரநூறு. இரநூறுவா கிழங்கு இரநூறுவா. இது இரநூத்தி எண்பது ரூபா.
நெத்திலி மீன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சைஸாக ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. ஒரு ஒரு கடையில் ஒரு ஒரு ரேட்டு விற்கிது. நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு கடை பார்த்து அதுக்கப்புறம் எந்த கடையில் வந்து ரேட்டு கம்மியாக இருக்கோ அங்கே வாங்கிக்கோங்க. இரநூத்தி எண்பது, இரநூத்தி ஐம்பதா எண்பதாண்ணா? இது இரநூத்தி ஐம்பது தானே?
இரநூத்தம்பது ரூபா. இரநூத்தம்பது ரூபா. இரநூத்தம்பது ரூபா சார்.
இது எவ்வளோ? இது
இரநூத்தம்பது ரூபா சார். Two fifty.
முந்நூறுரூவாவா? இது எவ்வளோ இது கடமா? இது
முந்நூறுபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூறுரூபா, முந்நூற்றம்பது ரூபாவா?
முந்நூற்றி ஐம்பது ரூபா. அது இறா முந்நூற்றி ஐம்பது.
அது ஒரே ஒன்று கையில் எடுங்களா, கையில் எடுங்களா ஒன்று.
அது பெருசாக இருக்காது, சின்னதா. இது எண்ணூற்றி முந்நூறுபா.
இந்த நெத்திலி முந்நூறுரூபாவா?
முந்நூறுபா. இது இரநூத்தி ஐம்பது கிழமை. அது சின்ன கிழமை இரநூத்தி ஐம்பது ரூபா. இது கடலரா முந்நூற்றி ஐம்பது ரூபா.
கடல் இறா முந்நூற்றம்பது ரூபா.
இது எண்ணூத்தி முந்நூறுபா.
அது ஒன்று ஒன்று கையில் எடுத்து காட்டுங்க, பெரிய சைஸ் ஒன்று. இந்த கனவா பார்த்தீங்கன்னா ஊசி கனவா. ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு பீஸ் இல்லை ஆறு பீஸ் தான் நின்றுது. கிலோ வந்து முந்நூற்றம்பது ரூபா இது. இன்றைக்கி வானகரத்தில் பார்த்தீங்கன்னா இறாவும் கனவாவும் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. ரேட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரீசனபிளாக இருந்தது.
பெருசா அது சின்னதா.
கட்லா தானே இது?
ரோகுண்ணே, ரோகு நூறுரூவா.
நோகு எவ்வளோ கிலோ? நூறுரூவா.
நூறுரூவாண்ணா.
மெருகாலா?
ஆ, மிருகா.
மெருகால் இதுவும் நூறுரூபா கிலோ. எவ்வளோ போய் வஞ்சிரம்?
எட்நூறு.
கிலோ எட்நூறுரூவா.
வேணா முந்நூறுபா வருதாம்மா ரேட்டு. முந்நூறுபா. சுறா நானூறு. சுறா நானூறுபாம்மா. வரமாம்மா.
ஆறுநூறுபா வஞ்சிரம்.
ஒரு கிலோண்ணா. ஒரு கிலோ போடு.
சார் அப்படியே காமிங்க.
ஒன்றரை கிலோ இரநூறுவா. முந்நூறுரூவா. ஓகே. இரநூத்தி அறுபது தரா. எவ்வளோ வஞ்சிரா? முந்நூற்றம்பது.
இரநூறுவாய்க்கு வேற சீலை வேணாங்களா?
எவ்வளோண்ணா சீலை அது?
சரி, அப்ப பாறை
நானூறுரூவாவா?
போட்டோ அனுப்புறேன் பாரு. அப்புறம் முள்ளு.
அண்ணா எவ்வளோண்ணா பாறை? எவ்வளோண்ணா கொடுவா இது? அண்ணா அண்ணா கொடுவா எவ்வளோண்ணா?
போடு ஐநூறுரூவாய்க்கு. அம்மா ஐநூறுரூவா.
நானூறுரூபா இந்த இறா. என்ன இறாண்ணா இது? என்ன இறா இது? எவ்வளோ இது கிலோ? முந்நூற்றம்பதா? அப்படியா? Two seventy. இது டூ ஃபிஃப்டி.
இந்த லெதர் ஜாக்கெட்லாம் எவ்வளோலாம்?
முந்நூற்றி ஐம்பது மேடம். ஒரு பாக்ஸ் வந்து எயிட் ஹவர். நூற்றி ஐம்பது, இரநூத்தம்பது.
நூற்றி ஐம்பதா திருக்கிறது? நூற்றி ஐம்பது. நூற்றி எண்பது. இந்த ப்ளூ நண்டில் எவ்வளோ? நானூற்றம்பதா?
முந்நூற்றம்பது ரேட்டு த்ரீ ஸ்டார்.
அது வந்து முந்நூற்றம்பதா? இது என்ன மீன் இது?
நாகப்பாறை.
நாமப்பாறை. எவ்வளோ?
அது நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபாவா? எவ்வளோ? அறநூறுபாவா? ப்ளூ நண்டு. எவ்வளோ நல்லா கிடங்க? இரநூத்தம்பதா? அண்ணா எவ்வளோ அது கணக்கு?
நானூற்றி ஐம்பது ரூபா.
நானூற்றம்பது.
நாக்கு மீன் எவ்வளோண்ணா இது?
நான் முந்நூறு இரநூத்தம்பது ரூபா.
முந்நூறுரூவா. அண்ணா பாரா எவ்வளோண்ணா பாரா? முந்நூற்றம்பது. இல்லை கொடுவா எவ்வளோ? ஐநூறு, ஃபைவ் ஹண்ட்ரட்.
அது ஃபோர் ஹண்ட்ரட்.
இதோ ஒரு பாரா
ஃபோர் ஹண்ட்ரட். ரெண்டு கிலோ பையா ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ.
எவ்வளோண்ணா இது காளா மீன்?
ஆறுநூறு ஆறுநூறு.
அறநூறுவா. ஊடா இரநூத்தம்பது. அண்ணா எவ்வளோண்ணா யாரா இது?
அறநூறுவா சார்.
அறநூறுபா.
சார் கடலை சார்.
ஆ ஆ சரிண்ணா.
வஞ்சரம் எட்நூற்றம்பது.
எவ்வளோ? எட்நூற்றம்பதா?
இல்லை, திருப்பி வந்துச்சு, திருப்பி வந்துச்சு. ஆமாம், ஃபஸ்ட்டு கேன்சல், திருப்பி வந்துச்சு.
அண்ணா எவ்வளோண்ணா கரெக்டாக இது?
முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பதா? எவ்வளோண்ணா ஆயிலா?
இரநூத்தம்பது.
இரநூத்தம்பது இரநூத்தம்பது.
இரநூத்தம்பது. எவ்வளோண்ணா இது?
நானூறுரூவா நானூறுரூவா.
நானூறுரூவா.
கிலோ நானூறு. எவ்வளோ வேணும்? நானூறுரூவா நானூறுரூவா.
அண்ணா இது எவ்வளோண்ணா இது கலப்பு மீனா? இரநூறுபாவா?
மீன் பக்காவாக இருக்குமா?
முந்நூற்றம்பது.
சக்கரா முந்நூற்றம்பது. கீழே நானூறு.
இந்த ஷீலா வந்து நானூறுரூபா.
வெளியும் சங்கரா இருக்கு.
ஷீலா நானூறுரூவா.
வா நகரா சங்கரா நகரா சங்கரா கிழங்கா பாரு. வடியா வடியா வடியா.
என்ன பாருண்ணா இது?
தேங்காய் பாரு.
தேங்காய் எவ்வளோண்ணா இது?
நானூறுரூவா கிலோ.
நானூறுரூவா. இது சின்ன வஞ்சிரம் எவ்வளோண்ணா? முந்நூற்றம்பது. அண்ணா இது ரூட்டு நகர் தானே இது? எவ்வளோண்ணா இது கிலோ?
நானூறு ஐநூறு.
இது ஐநூறுரூபா பெருசு.
ஆமாம்.
ஆ மடவை எவ்வளோ? மடவா மடவா இரநூறா? நூற்றி எண்பது. இது முந்நூறுரூவாவா? எவ்வளோண்ணா டூனா? இரநூத்தம்பதா? எத்தனை கிலோண்ணா இது பாரா? இதா
அது பதினஞ்சு.
பதினஞ்சு கிலோவா?
இது என்ன மீன்னா?
இன்றைக்கி வானகரத்தில் வஞ்சரம் மீன்லாம் ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. நம்ம வந்து எழுநூறுவா வஞ்சரம் மீன் பார்த்தோம், எட்நூறுரூவா பார்த்தோம், முந்நூற்றம்பது ரூபா பார்த்தோம். அதெல்லாம் வந்து சின்ன சைஸு. இந்த பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து ஆயிரரூபா. உங்களுக்கு ஸ்லைஸ் போட்டு கொடுத்தாங்கன்னா அது வந்து ஆயிரத்தி இரநூறுபா, ஆயிரத்தி முந்நூறுரூபா அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வவால் மீன் வந்து எழுநூறுபா தான். எழுநூறுபா தான். ஆ எவ்வளோ விலை மீனா? முந்நூறு. எவ்வளோ நண்டு இது?
அறுநூத்தம்பது.
ஆறுநூற்றம்பதா? Six fifty. எவ்வளோ வேணாம்?
ஒன்றே கிலோ வந்து இரநூறுவா, ஒரு கிலோ நூற்றி அறுபது ரூபா.
கிலோ நூற்றி அறுபது.
நூற்றி அறுபது ஒரு கிலோ நூற்றி அறுபது, ஒன்றே கால் கிலோ இரநூறுவா. அது வஞ்சரம் எழுநூறு.
எவ்வளோ வஞ்சிரம்? எழுநூறா?
ஆ, வஞ்சரம் எழுநூறு. வெள்ளைக்கிழங்க அது வந்துட்டு.
தேங்காய் பாறையாண்ணா? தேங்காய் பாறை. இது எவ்வளோண்ணா? நானூறுரூவா. எவ்வளோண்ணா இது? எவ்வளோ எவ்வளோ? ஐநூறுரூவா. எவ்வளோண்ணா அது வெள்ளை வலை?
Thousand two hundred.
Thousand two hundred. என்ன மீன் இது? உளுப்பாத்தியா? எவ்வளோ கிலோ இது? நூற்றி ஐம்பதா? மார்க்கெட்டை ஃபுல்லாக வீடியோ எடுத்தாச்சு. நம்ம இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீனோட ரேட்லாம் தெளிவாக சொல்லியிருப்பேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.